துலாம் ராசி அன்பர்கள், இந்த ஆனி மாசத்துல நீங்க எந்தெந்த விஷயமெல்லாம் புதுசா நான் ஆரம்பிக்கிறேன், அது தொழிலா இருக்கலாம், இல்ல ஒரு திருமண பந்தமா இருக்கலாம், இல்ல ஒரு வீடு சூழ்நிலையா இருக்கலாம், இல்ல பண விஷயமா இருக்கலாம், நான் புதுசா ஒரு விஷயம் பண்றேன்ப்பா அப்படின்னா துலாம் ராசி அன்பர்கள் ஜூன் முப்பதுக்கு மேல ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஆனி மாசத்துல அப்பாவினுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய காலமா அமையுங்க. அது பணம் விரயம் பண்ணி தான் பண்ணுவீங்க, கால விரயம் பண்ணி தான் பண்ணுவீங்க. ஆனா என்னோட அப்பா இந்த மாதிரி வீடு எதிர்பார்த்தாரு, அதுக்கான பிளான் நான் போட்டுருக்கேன். இந்த மாதிரி இடம் பார்த்தாரு, அதுக்குண்டான வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன். எங்களோட நிலத்துல இதை பண்ணணும் அப்படின்னாரு, அதுக்குண்டான வேலை. எங்களோட பணியில இதை பண்ணணும் அப்படின்னாரு, அதுக்குண்டானதை நான் ஸ்டெப் எடுக்கிறேன். அப்போ அப்பாவுடைய கனவு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலமா இந்த ஆனி மாதம் அமையுங்க. துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஆனி மாசத்துல யார் யாரெல்லாம் பூர்வீகத்துல இருந்து நான் இன்னும் ஒரு நல்ல நிலை வளர்ச்சிக்கு வரல, அதுக்குண்டான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கேன், ஒரு நிலம் ஆகட்டும், ஒரு நிலத்துல நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன், அதுக்குண்டான எதுவும் என்னோட முயற்சிகள் எதுவுமே வந்து நடக்க மாட்டேங்குது, ஒரு வருமானம் நல்ல நிலையில இல்லை, என்னோட கொஞ்சம் பொருளாதாரத்தை நல்லா டெவலப் பண்ணலாம்னு இருக்கேன், அதுக்குண்டான வேலைப்பாடுகளும் நடக்க மாட்டேங்குதுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ, இந்த ஆனி மாசம் நல்லா அதுக்குண்டான வேகமும் விவேகமும் சரியான நேரத்துல உங்களுக்கு உருவாக்கி யார் யாரெல்லாம் ஒரு இடத்துல முக்கியமா பூர்வீகத்துல இருந்து வளர்ச்சி அடையும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அந்த நிலை வளர்ச்சி உங்களுக்கு இந்த ஆனி மாதத்துல இருந்து ஆரம்பங்க. துலாம் ராசி அன்பர்கள் வெளிநாட்டு வாய்ப்புக்காக யார் யாரெல்லாம் காத்துக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வாய்ப்புகள் சரியான நேரத்துல அமையக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குதுங்க. அதுக்கு இப்ப மனைவி வெளிநாடு போறாங்க, இல்ல கணவன் வெளிநாடு போறாங்க அப்படின்னா ஒருத்தருக்கான உதவிகள் ஒருத்தர்கிட்ட இருந்து முழுவதுமா கிடைக்கும். இவ்வளோ நாள் வந்து இவங்க பெர்மிஷன் கொடுப்பாங்களா, அதுக்குண்டான வேலைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு சூழல் எல்லாமே இருந்திருக்கும். ஆனா இந்த ஆனி மாசத்துல அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும், இவங்களோட பர்மிஷன் இவங்களோட ஆதரவும் உங்களுக்கு முழுமையா கிடைக்குங்க. துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஆனி மாசத்துல அரசியல், மீடியா, இந்த சினிமா துறையில இருக்கிறவங்க, முக்கியமா ஆன்மீக பணியில இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வெகு தொலைவில் வெளிப்பயணம் செல்லக்கூடிய எதிர்பாராத, இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எதிர்பாராத ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கவும், தங்களோட வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு மாறுதல், முழுமையான மாறுதல் அடையக்கூடிய விஷயத்திற்காக நீங்க வெகு தூரம் வெளிப்பயணம், அது வெளிநாடா இருக்கலாம், ஒரு வெளி மாநிலமா இருக்கலாம், வெகு தூரம் வெளிப்பயணம் செல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு தேடி வரும். துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஆனி மாசத்துல நண்பர்கள் இடத்தும் ஒர்க் பார்ட்னர் கிட்டையும் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட நிதானமா பொறுமையா கொண்டுட்டு போறது ரொம்ப ஆஹ் நல்லதுங்க. ஜூலை இருபத்தி ஒன்பது வரைக்கும் நிதானமா அவங்க கிட்ட பொறுமையா கொண்டுட்டு போங்க. இதே பிரச்சனை என்ன ஒரு சூழல்ல போயிட்டு இருக்கோ அது அப்படியே ஜூலை இருபத்தி ஒன்பதுக்கு மேல மாறிடுங்க. அதனால ரொம்ப பயம் வருது, ரொம்ப மன அழுத்தமா இருக்குது அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா மலை மேல் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சூழல்கள் அப்படியே மாறிடுங்க. துலாம் ராசி அன்பர்கள், இந்த ஆனி மாதம் முழுவதுமே எங்களோட வேலைப்பாடுகள் வெகு வேகமா நடக்கணும், எந்த ஒரு இடையூறும் இல்லாம தடை தாமதத்தை சந்திக்காம ஆரோக்கியமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி ஆலயம் சென்று, நீங்க இந்த ஒரு பெரிய ஒரு ஆலயம் தான் செல்லணும் அப்படிங்கிறது இல்லை, உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயம் சென்று நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய பேருக்கு நீங்க அர்ச்சனை பண்ணிக்கிறது.